Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி ஹாப்பியாக சண்டேவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அப்படி தான். ஒரு விஷயம் இப்போ தான் நியூஸில் பார்த்தேன். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்காக நிறுத்த சொல்லி போராட்டம் பண்ணுறாங்களாம். அது ரொம்ப கரெக்டு தான். அது ஒன்றும் மக்களுக்கு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியும் இல்லை. அது பார்க்கலன்னா மக்கள் இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்கிற நிகழ்ச்சியும் கிடையாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் பண்ணுறது கரெக்டு தான், அதை யாரும் தப்புன்னு சொல்ல முடியாது. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இதே மாதிரி யூடியூப்பில் சில எச்சக்கலை நாய்ங்க உட்காந்துக்கிட்டு 4 பொண்டாட்டி கண்டென்ட்டு போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு சம்பாரித்து தின்னுக்கிட்டு கொழுத்து போய் திரியிறாங்களே, இவங்களெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டிங்களா? இப்படி மக்களை ஏமாற்றி கொள்ள கொள்ளையாக இப்படி காசு வாங்கி தின்றீங்களேடா, நீங்கள்லாம் மனுஷ ஜென்மங்க தானா? உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா? வலைதளம் என்ன உங்களோட அப்பம் வீடா? இத்தனை ஆளுக்கு ஒரு 10 சேனலுங்களை வச்சுக்கிட்டு மாற்றி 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 மக்களை ஏமாற்றி காலையில் 4 வீடியோ, சாயந்தரம் 4 வீடியோ, நைட்டு 11 மணிக்கு 4 வீடியோ போட்டுட்டு இப்படி மக்களை மன உளைச்சல் பண்ணுறீங்களே, இதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேட்டு அவங்களெல்லாம் போராட்டம் பண்ணி அவங்க சேனலெல்லாம் முடக்கலாமே. ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு இருக்குதோ அந்த மாதிரிலாம் ஒரு மனுஷன் அங்கே வாழ்ந்துக்கிட்டு நல்லா ஒரு மாதத்துக்கு ஒரு 7 லட்சம் சம்பாரிச்சிக்கிட்டு மக்களை எந்த அளவுக்கு ஏமாற்ற முடியுமோ 2 பொம்பளைங்களை வச்சுக்கிட்டு அப்படி கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கிறானே, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? சொல்லுங்கள், நீங்களே பொதுவாக சொல்லுங்கள். இது நான் கேட்குறது தப்பா கரெக்டானு? எப்படியெல்லாம் அசிங்கம் பண்ணுறாங்க, என்னென்ன செய்யக்கூடாது மக்களுன்னு நம்ம நினைக்கிறோமோ அத்தனையும் செய்யலாம், தப்பு இல்லை அப்படின்னு செய்கிறாங்க, அதில் நல்லாவும் வாழ்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா மக்களுக்கு என்ன தோணும்? இவங்கள மாதிரி நம்மளும் இருக்கலாம், நம்ம இவங்கள மாதிரி வாழ்ந்தோம்னா ஒன்றும் தப்பு இல்லை, இவங்கள மாதிரி நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் தானே மக்களுக்கு வருது. அந்த எச்சக்கலை நாய்ங்களுக்கு காசை போட்டு வளர்த்து விட்றதுக்கு ஒரு 10 எச்சக்கலைங்க நாய்ங்க சுற்றுதுங்க. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் நீங்கள் கேட்கலாமே, அவங்களுக்காக நீங்கள் போராட்டம் பண்ணலாமே, அதையும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் செய்யலைன்னு நம்ம யோசிப்போம், ஐயோ யாருமே இது கேட்க மாட்டுறாங்களே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் யாராவது ஒருத்தர் கேட்க வேறு விஷயத்த ஒன்று கேட்க வரும்போது நிறைய பேர் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு எப்படி அவங்க அவங்க கருத்தை எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போராட்டம் பண்ணுறது கரெக்டு தான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படியே இதையெல்லாமும் கொஞ்சம் கேட்க சொல்லி சொல்லுங்கள். அதெல்லாமும் உங்களோட பொறுப்பு தானே, உங்களோட கடமை தானே. இப்போ இதுக்கு இவ்வளோ வேக வேகமாக இப்போது போராட்டத்தில் உட்காரணும்னு நினைக்கிற நீங்கள் இந்த வலைதளத்தை சுத்தம் பண்ணணும்னு நினைங்களேன். இந்த மாதிரி எச்சக்கலை நாய்ங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுற நாய்ங்களையும் காசு போடுற எச்சக்கலைங்களையும் களை எடுங்களேன். இவங்க சேனல் 3 பேர் சேனலையும் தூக்குங்களேன். எவ்வளோ கேவலமாக மக்கள்கிட்ட பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. மக்களை எந்த அளவுக்கு மன உளைச்சல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. இதையெல்லாமும் கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். சரியா? ஏன்னா நாங்கள்லாம் கேட்டால் எங்களுக்கு மிரட்டல் வரும், எங்களை ஏதாவது பண்ணுறேன்னுவாங்க, இந்த மாதிரிலாம் சில சில பிரச்சனைகள் வரும். எத்தனையோ பேர் வந்து வந்து கேட்டு அவங்களே அதை சொல்கிறாங்களே, எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, எங்களை யாராவது கேட்க வந்தால் அவங்க வந்து ஒளிஞ்சு போயிடுவாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க அப்படின்னாலும் அவங்களே நேரடியாகவே மிரட்டல் விடுவாங்க. அதனால் நாங்கள் வந்து ஃபேமிலியில் இருக்கிறவங்க, எங்களுக்கு குழந்த குட்டி வீட்டை பார்க்கணும், அதனால் எங்களால் இதிலெல்லாம் வந்து கலந்துக்க முடியாது. பெண்களோட சார்பாகவும் மக்களோட சார்பாகவும் நான் இதை உங்களை மன்றாடி வேண்டி கேட்டுக்கிறேன். தயவுசெய்து இப்போ நீங்கள் இந்த தொலைக்காட்சியில் வர நிகழ்ச்சிக்காக போராட்டம் பண்ணுற மாதிரியும், இது வந்து சமூக சீர்கேடுன்னு சொல்லி தான் நீங்கள் இதை போராட்டத்தை உள்ள தொடங்கியிருக்கீங்க. அதே மாதிரி வலைதளத்துலேயும் ஏகப்பட்ட சமூக சீர்கேடு நடந்துக்கிட்டு இருக்குது, அதையும் கொஞ்சம் பாருங்கள். சரியா? அதை தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுனது கரெக்டாக தப்பான்னு நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஏன்னா யாருமே கேட்கலன்ற பட்சத்தில் தான் இந்த ஆட்டம். கேட்குறவங்கெல்லாம் கேட்குறதுக்கு வரவங்கெல்லாம் போயிடுறாங்க. ஒன்று அவங்களே கரெக்டாக இருக்க மாட்டேன்றாங்க, இல்லை இவங்க அவங்கள எதையா ஒன்று பண்ணி ஒழிச்சிடுறாங்க. அதனால் ஏதோ நீங்களாவது ஏதாவது கொஞ்சம் முயற்சி எடுத்து அவங்கள ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்து பண்ணுங்கள். மக்களுக்கு நீங்கள் சேவை செய்கிறீங்க, மக்களோட நலனுக்காக நீங்கள் பாடுபடுறீங்க அப்படின்னா இதையும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.